இங்கயும் இறங்கி வேலை செய்த RSS Dinakaran கூட்டணிக்கு வந்த ரகசியம் இதுதான். நாளுக்கு நாள் தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான NDA கூட்டணி வலுப்பெற்று வருகிறது. அன்புமணி தலைமையிலான பாமகவை தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் NDA கூட்டணியில் இணைந்திருக்கிறது. முன்பு 2021 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை கொண்டு வர முயற்சிகள் நடந்தேறி இறுதியில் நடக்காமல் போனது. அதன் விளைவு 20 தொகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஸ்பாய்லராக மாறி திமுக சௌகரியமாக ஆட்சி அமைக்க காரணமாக அமைந்தது. ஆனால் அந்த தவறு வரும் தேர்தலிலும் திரும்பக்கூடாது என்று amitshah தீர்க்கமாக முடிவெடுத்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு கூட்டணியிலிருந்து பிரிந்து சென்ற தினகரன் இன்று மீண்டும் கூட்டணிக்கு திரும்பியிருக்கிறார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை வரவேற்று அதிமுக பொதுச் செயலாளர் EPS பதிவிட்ட எக்ஸ் பதிவில், தீய சக்தி திமுகவின் கொடுங்கோல் ஆட்சியை வேரோடு மண்ணோடு வீழ்த்திடவும் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளியை வைத்திடவும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் அமைத்திட
ஏழ்மை மற்றும் வறுமையை ஒழித்து மக்களின் வாழ்வின் முன்னேற்றத்தை கொடுக்கும் விஸ்வகுரு பாரத பிரதமர் மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்றைய தினம் இணைந்துள்ள அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தினகரன் அவர்களை அன்போடு வரவேற்று அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பதிவிட்டிருக்கிறார். மேலும் தினகரனும் மக்கள் நலனை மையமாக கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை மனதார வரவேற்று வாழ்த்திய அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய திரு Edapadi பழனிசாமி அவர்களுக்கு தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் தமிழகத்தில் மீண்டும் அமைத்திட நாம் அனைவரும் ஒன்றிணைந்து களப்பணியாற்றிடுவோம். கடந்த 4.5 ஆண்டுகளாக இருளில் மூழ்கியிருக்கும் தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் புதிய வெளிச்சத்தை பாய்ச்சிடும் சரித்திரமிக்க வெற்றியை படைத்திடுவோம் என்று பதிவிட்டார். இதன் மூலம் பரஸ்பரம் இருவரும் மரியாதையை பரிமாற்றிக் கொண்டனர். இந்த கூட்டணியை துளியும் எதிர்பார்க்காத விரும்பாத திமுக கூட்டணியோ கதற தொடங்கியிருக்கிறது. பொருந்தாத கூட்டணி, தினகரன் மிரட்டி கூட்டணிக்கு வரவைக்கப்பட்டிருக்கிறார் என்பது போன்ற அவதூறுகளை வழக்கம் போல் சமூக வலைதளங்களில் திமுக ஆதரவாளர்கள் பதிவிட தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில் தினகரனை மீண்டும் NDA கூட்டணிக்குள் கொண்டு வந்ததில் RSS அமைப்பிற்கும் முக்கிய பங்கு இருப்பதாக தகவல்கள் உலா வருகிறது. RSS அமைப்பின் முக்கிய தலைவர்களுள் ஒருவரான அருண்குமார் கடந்த ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி சென்னைக்கு வந்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை சந்தித்ததாகவும் அவரிடம் பீகாரில் எதிரும் புதிருமாக இருந்த நிதிஷ்குமாரும் சிராக் பஸ்வானும் வெற்றி இலக்கை குறியாக கொண்டு ஒரே கூட்டணியில் இணைந்தனர் என்பதை எடுத்து கூறியிருக்கிறார். அதேபோல் தினகரனிடம் இதே கருத்து எடுத்துக் கூறப்பட்டதாக என்ற தகவல் பரவி வருகிறது.